இனிய அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ராசியில பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி நண்பர்களுக்கு பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல முருகப்பெருமானுக்கு நீங்கள் ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றின்னு 3 முறை பதிவிட்டு தொடர்ந்து நீங்கள் முருகனை நினைத்து வழிபட்டால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில வெற்றி உண்டுங்க. வருவதையே முன்கூட்டி சொல்லக்கூடிய ஒரு மலைக்கோவில்னா அது சிவன்மலை கோவிலுங்க. இந்த சிவன்மலையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இந்த பெட்டியிலே இருக்கக்கூடிய பொருளால் பல்வேறு காலங்களில் பல்வேறு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது வைத்துள்ள பொருளால் ரிஷப ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கிரகநிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, நீங்கள் எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக நடக்கணும், உங்களுக்கான நற்பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் வேலை இருக்க பைமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசியை சேர்ந்த நீங்களுக்கு கிரகநிலை பொறுத்து அடுத்த 30 நாட்களும் உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் புதனு, களத்திர ஸ்தானத்தில் சூரியனும், செவ்வாய் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் சனி, ராகு லாபஸ்தானத்தில் சந்திரனு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலன் அமையுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அனுபவம் நிறைந்த ஞானமுடைய ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 30 நாட்களும் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபட வேண்டியதாமீங்க. இந்த மாதம் எதிலுமே சாதகமான பலன் உண்டு. கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வதை மட்டும் குறைத்துக்கோங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. எதிர்பாராத செலவு இந்த நேரத்தில் உண்டாகலாம். உடல் சோர்வு உண்டாகுங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு வரவேண்டிய வருமானம் தாமதப்படலாம். திருமணம் தொடர்பான முயற்சிகளை சாதகமான சூழ்நிலை உருவாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்க பணவரத்து இனி அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த பண உதவி உங்க கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலகம் தொடர்பான பணிகள் தாமதப்படலாம். இதில் ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருப்பவங்களோட இந்த நேரத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்க. வாழ்க்கையை துணையோடு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் இனி விலகிடும். நண்பர்கள் உறவினர்கள் வருகை இருக்கும். பிள்ளைகளுடைய நலனை நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது தான் நல்லது. கடும் முயற்சிகள் பலன் தருங்க. செலவு இந்த நேரத்தில் அதிகரிக்கலாம். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாக வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருங்க. எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசியலில் இருந்தீங்கன்னா சிறிய வேலையை செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியது அமையும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துங்க. மேற்படிப்பு படிக்கக்கூடிய ஆர்வம் இந்த நேரத்தில் உண்டாகும். கல்விக்கு தேவையான உதவிகளும் கிடைத்திடுங்க. சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறை ஏற்படலாம்.
சனி சஞ்சாரமாக இருப்பதால ஒரு பிரச்சனை முடிந்ததோ இன்னொரு பிரச்சனை இந்த நேரத்தில் உருவாகுங்க. இருந்தாலும் மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. காரியங்களை உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்கள் தாமதத்துக்கு பின் தாங்க வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரப்போகுது. பழகும் நண்பர்களை எடை போடாதீங்க. இழுத்து இது எல்லாம் பால்னு நம்பக்கூடிய தன்மை இருப்பதால் கொஞ்சம் ஒதுங்கி செல்லுங்க. மேலும் சில காரியங்களை எதிர்மறையாக நடக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்வரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் தற்போது நடந்து முடியுங்க. வந்து உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மாதத்தினுடைய முற்பகுதியில் 7ஆம் வீட்லேயும் பிற்பகுதியில் 8ஆம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. அடுத்ததாக சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் தொடக்கத்திலே 7ஆம் வீட்டில் இருப்பதால் பின்னர் 8ஆம் வீட்டிற்கு மாறி இருக்கிறாரு. அடுத்ததாக வரக்கூடிய செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல தொழில் ஆட்சி பெற்று வலுவாக அமைய போறாரு. குருவும் தனஸ்தானமான 2ஆம் வீட்டில் வக்ர நிலையில சஞ்சரிப்பது. 10ஆம் வீடான தொழில கர்மசானத்துல சனி பகவான் சஞ்சரிக்க இருக்கிறாரு. இதனால ரிஷபராசி நண்பர்களுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை நிறைந்த மாதமாக இருக்க போகுதுங்க. மனதில் இருந்து வந்த தயக்கங்கள் நீங்கி துணிச்சல் உங்களுக்கு அதிகரிக்கும். நீண்ட காலமாக செய்து வந்த கடின உழைப்பிற்கான பலன் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். முடிக்கப்படாமல் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிப்பீங்க. உங்க திறமையும் உழைப்பும் பாராட்டப்படும். இந்த நேரத்தில் நிதி நிலைமை பொறுத்தவரை சிறப்பாக அமையுங்க. எதிர்பாராத வகையில பண ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் செலவுகளை சந்திக்க நேரிடும் என்பதால நிதி விஷயத்துல அதிக கவனத்தோடு இருங்க. கையிருப்பு குறைய வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் எதிர்பாராத பணமும் இந்த நேரத்துல கிடைக்கலாம். நிதி விஷயங்களை ரிஸ்க் எடுப்பதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக தொழில் மற்றும் வேலை பொறுத்தவரை உங்களுக்கு பணியிடத்துல உடன் வேலை செய்பவர்களுடைய முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் இந்த நேரத்துல உண்டு. வேலைப்பளு அதிகரித்தாலும் அனைத்தையும் சமாளித்து நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. வியாபாரம் செய்து வருபவங்களுக்கு விற்பனை அதிகரிக்கும், லாபமும் கூடுதலாக இருக்கும். தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை உண்டு. தொழில் நிமித்தமாக நீங்கள் வெளிநாடு வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். அடுத்ததாக வரக்கூடிய கல்வி மற்றும் ஆரோக்கிய விஷயம் பொறுத்தவரை ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கல்வி விஷயத்துல நீங்கள் கடின உழைப்பு உங்களுக்கு தேவைப்படலாம். அதிக முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சய வெற்றி உண்டு. உயர்கல்வி இல்லைன்னா போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் அதிக கவனத்தோடு படிக்கணுங்க. அடுத்தது உடல் ஆரோக்கியம் பொறுத்தவரை உடல் நலன்னு நீங்கள் அதிக கவனம் செலுத்தணும். சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்வது, போதுமான ஓய்வு ரொம்ப அவசியம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவைப்படும். சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகள் உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். கோபத்தை கட்டுப்படுத்துவது தான் ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் செலுத்துங்க. குடும்ப உறவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவுது. இழுபறியாக இருந்த பல பிரச்சனைகள் தீர்ந்து நன்மை அளிக்கும். வாழ்க்கை துணை வழி ஒரு உறவுகளிடம் இருந்து எதிர்பாராத காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். சில சமயங்களில் நீங்கள் துணிவோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. திருமணம் போன்ற சுப காரியங்கள் கைகூடி வர வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த நேரத்தில் நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரை மலர்கள் சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலே நிதி நிலைமை சீராக தொடங்கும். மேலும் சுக்கிரன் சனி ஆகியோரின் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா நல்ல பலன்க. கோவில வெளியில வந்திருக்கக்கூடிய யாசகர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதோ நன்மையை தேடித்தரும். உங்களுக்குன்னே இருக்கக்கூடிய பக்குவமான அணுகுமுறையால எந்த செயலோ வெற்றி பெறக்கூடிய ரிஷப ராசி நண்பர்கள் தொடர்ந்து உங்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை இப்போது உருவாகி இருக்குங்க. சந்திரன் சஞ்சாரத்தால பண வசதி கூடும். தெய்வ சிந்தனை இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில இருந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பு உண்டாகும். எதிர்பார்த்த தகவலும் உங்களுக்கு நல்லதா வந்து சேரும். இடமாற்றம் உண்டாகலாம். எதிர்பாராத திடீர் செலவுகளும் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல திடீர் செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் குறைய தொடங்கும். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியதாமையும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கடுமையாக உழைக்க வேண்டியதாக கூட இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை அடுத்தவங்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து கூட உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே மனமிட்டு இப்போது பேசியிருக்கக்கூடிய முடிவு தாங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு நல்லபடியாக அமையும். பெண்களுக்கு மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்கும். எதிர்பார்த்த தகவலும் உங்களுக்கு நல்ல தகவலாக வந்து சேரும். பணவரத்து கூடுதலாக கிடைக்குங்க. கல்வியில முன்னேற்றம் காண்பதுல மாணவர்களுக்கு ஆர்வம் உண்டாகும். மனதில் உற்சாகம் பிறக்கும். தொடர்ந்து இந்த மாதம் பொறுத்தவரை கிரக நிலையில நட்சத்திரங்களை பொறுத்து ரிஷப ராசியில பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு கடந்த காலத்துல உங்களை விட்டு சென்றவங்க விரும்பி வந்து சேர்வாங்க. உறவு இந்த நேரத்துல பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி அதிக லாபத்தை தேடும் முயற்சியில ஈடுபடலாம். குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறை சந்திக்க வேண்டியதா அமையும். சில பிரச்சனைகள் முடிந்ததுன்னு இன்னொரு பிரச்சனை உருவாகலாம். இருந்தாலும் மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. உங்க பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாம சமாளித்து ஜெயிக்கக்கூடிய நேரம் தாங்க இது. அடுத்ததாக வரக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்த காரியங்கள்ல உடனே வெற்றி உண்டு. சில காரியங்களை தாமதத்துக்கு பின் வெற்றி ஏற்படும். உங்க விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தருங்க. பழகக்கூடிய நண்பர்களை எடை போடாதீங்க. இந்த நேரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா மனதார முருகனை வழிபடுவது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில ராசிக்கு அதிபதியாக அமைந்த சுக்கிர பகவானை நீங்க வெள்ளிக்கிழமை நாள்ல மல்லிகை பூக்கள் சமர்ப்பித்து கேசரி இல்லைனா ஏதாவது நினைப்புகளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது உங்களுக்கான சாதகமான பலனை தரும். அதே போல உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை இருந்து இது காக்குங்க.
6 மாதத்திற்கு இல்லைன்னா வருடத்திற்கு ஒரு முறையாவது தஞ்சை மாவட்டத்தில் அமைந்த சுக்கிர பகவானுக்குரிய கஞ்சனூர் சுக்கிர பகவான் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவதோ சிறப்பான பலன் உண்டு. அதே போல் பொருளாதார வசதி நன்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் ஒரு பசுமாட்டை தானமாக பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கு தருவது ரொம்ப நல்லது. இறைவனை வழிபடுவதால் உங்கள் ராசிக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கிடும். எக்காரணத்தை கொண்டு நீங்கள் கிளி பண்ண பறவைகள்னு கூட்டில் அடைத்து வளர்க்காதீங்க. வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewer.